எல்லாருமே பார்த்தது ஒரு எடிட்டட் எபிசோட் இந்த மாதிரி ஒரு எபிசோட விஜய் டிவியில போடுவாங்கன்னு நான் சத்தியமா எதிர்பார்க்கவே இல்லை நான் ரொம்ப பிஸியா எங்களுடைய வீட்டு திருமண விழாவில் இருந்தேன் விஜய் டிவியில இருந்து எனக்கு கால் பண்ணி இந்த மாதிரி ஒரு ஷோ பண்றோம் நீங்க கெஸ்டா வாங்க இந்த மாதிரி உங்க வீட்டில் இருக்கிற நாய் பத்தி பேசுங்க அஸ் அ டாக் லவரா வாங்க அப்படின்னு கூப்பிட்டாங்க நான் சொன்னேன் ஆர்குமெண்டா தான் தயவு செய்து வரல நான் ரொம்ப பிஸியான ஒரு விஷயத்துல இருக்கேன் அப்படின்னு அதெல்லாம் இல்ல சார் ஆஸ் அ டாக் லவராக வந்து உங்கள் ஒப்பீனியன் மட்டும் சொல்லுங்க அப்படின்னு அவங்க சொன்னாங்க அந்த கான்வெரேஷனெலாம் நான் வச்சுருக்கேன் ஓகே ஆனால் அங்கே போகிறான் எனக்கு சரியாக பேசவே விடலை ஸோ எனக்கு அன்பான ஒரு வேண்டுகோள் என்ன அப்படின்னா உங்கள் எல்லா விருப்பத்தோட விஜய் டிவி நிறுவனத்துக்கு அந்த அன்எடிட்டட் வெர்ஷன் ஆஃப் த எப்பிசோட் அதை நீங்கள் போடுங்க ஓகேவா மக்கள் வந்து எவ்வளோ ஒரு துடிப்பாக கொந்தளித்து என்னென்னமோ கமெண்ட் மேலே போட்டுட்டு இருக்காங்க ஸோ இது வந்து எவ்வளவு எனக்கு எதிராகவும் டாக் லவ்வர்ஸுக்கு எதிராகவும் எவ்வளவு மோசமா அந்த விமர்சனங்கள் போயிட்டு இருக்கு நான் நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கான முதன்மை காரணம் நான் வந்து டாக் மேல வச்சிருக்கிற அன்பும் பற்றும் தான் முதல் காரணம் ரெண்டாவது இந்த மாதிரியான ஒரு சென்சேஷனல் இஷ்யூ போயிட்டு இருக்கும் போது டாக் ஹேட்டர்ஸுக்கும் சரி டாக் லவ்வர்ஸ்க்கும் சரி பொதுவாக இந்த சமுதாயத்துக்கு நம்ம இந்த விஷயத்துல ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில தான் அதுவும் கோபியுடைய இஷோ அப்படின்னு நம்பிக்கையில தான் நான் வந்து நேரத்தை ஒதுக்கி இந்த இடைப்பட்ட நேரத்துல வந்த நிகழ்ச்சிக்கு வந்து அது எல்லாருக்குமே தெரியும் ஆச்சரியமே கேட்டாங்க என்ன சார் வீட்டில கல்யாணம் வச்சுட்டு நீங்க வந்தீங்களா நாய்க்காக அப்படிலாம் கேட்டாங்க ஆனா எபிசோட் பண்ணும்போது பாத்தீங்களா ஒன்பது மணிக்கு மேல வரக்கூடாது அதை மட்டும் போட்டாங்க நல்லா நீங்க பாருங்க நான் சொல்லிருக்கிற விஷயம் வந்து மூன்று மூன்று பகுதியாக நான் பேசினது ஒண்ணு வந்து நாயினுடைய குணம் ரெண்டாவது நம்முடைய பிஹேவியர் மூணாவது அதுக்கான தீர்வு அந்த தீர்வையும் நம்முடைய பிகேவியர் சொன்னதை வந்து அவங்க போடவே இல்லை ஒன்பது மணிக்கு மேல நாய்க்கு தெரியாது நீ நல்லவனா கெட்டவனா டெரிட்டோரிய மார்க் பண்ணி வச்சிருக்கோம் வந்தா கொலைக்கும் கடிக்கும் புதுவால் வந்தா அப்படின்றதான் பதிவு பண்ண ஆனா வெறும் ஒன்பது மணிக்கு மேல வரக்கூடாது யாருமே ஏரியாக்குள்ள வரக்கூடாது அப்படின்னு கட் பண்ணி அவர் கேட்ட குறுக்க கேட்ட கேள்வி ரியாக்ஷன்ல இதை வந்து போட்டிருக்காங்க நீங்க பார்த்த எபிசோடு வந்து ஒரு சினிமா தான் எல்லாரும் கட் பண்ணி ரியாக்ஷனோட போட்டிருக்காங்க ஒரு நாயகாக பேச வந்தவங்க எல்லாமே இந்த ஹேட்டர்ஸ் லவர்ஸ் அப்படியே போச்சு அந்த மாதிரி ஒரு டிபேட் நிகழ்ச்சி என்னோட தாழ்மையான ஒரு ஒப்பீனியன் ஒரு டிபேட் நடக்கும்போது அதுல வந்து கடைசி நமக்கு ஒரு தீர்வு கிடைக்கணும் ஒரு நமக்கு வந்து ஒரு பிரச்சனை இருக்கு இப்போ அந்த பிரச்சனைய நம்ம தீர்வு தான் பார்க்கணும் அதை பார்க்காம இந்த நிகழ்ச்சி இந்த மாதிரி ஒரு சென்சேஷனுக்காகவும் ஒரு டிஆர்பிக்காகவும் இந்த நிகழ்ச்சி வந்து நடந்திருக்கும் போது எனக்கு ரொம்ப ஒரு எனக்கு ஒரு மன தான் இருக்கு மக்கள் நீங்க வந்து தயவு செய்து புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா இந்த மாதிரியான ஒரு நிகழ்ச்சி ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்காக கட் பண்ணி ஒரு சென்சேஷனல் இஷ்யூவை வந்து என்டர்டெயின்மெண்ட்டுக்காக பண்ணி மக்களிடையே இந்த மாதிரி ஒரு வன்முறையை தூண்டுறாங்களோ அப்படின்றது எனக்கு ஒரு பெரிய சந்தேகத்துக்கான ஒரு விஷயமா இருக்குது அதனால இதெல்லாம் வந்து நீங்க பாக்காம நீங்க வந்து அதே கமெண்ட்லயே அதே போடுங்க விஜய் டிவிக்கு கேளுங்க கோபி சார்ட்டே கேளுங்க எடிட்டட் வேர்ஷனை தயவு செய்து போட சொல்லுங்க அப்படி போட்டாங்கன்னா உங்களுக்கு முழுசா தெரியும் அது போடுவாங்களான்ற ஒரு கேள்வி இருக்குல்ல அதே மாதிரி முக்கியமா வந்து ஒரு பாதிக்கப்பட்டவங்களை வச்சு ஒரு நிகழ்ச்சி பண்றது அதுவும் ஒரு ஸ்பான்சர்ட் நிகழ்ச்சியை பண்றது எந்த விதத்துல நியாயம் அந்த கேள்வியும் நம்ம கேட்கணும் நான் எபிசோட் பார்க்கும் போது தான் தெரிஞ்சது ஏன்னா நான் அந்த நிகழ்ச்சிக்கு வந்து எல்லா ஷூட்டிங் முடிஞ்சு கடைசியில் தான் நான் வந்து ஜாயின் பண்ணேன் ஸோ எனக்கு வந்து அங்கே என்ன நடந்ததுன்னு தெரியல நல்ல விஷயத்த ஒரு தீர்வா ஒரு விஷயத்த ஒரு எபிசோட போடாம இது வந்து ஒரு பிரச்சனையா உருமாறி இருக்கு சோ அதனால பதில் கொடுக்க வேண்டிய கட்டாயத்துல நாங்க இருக்கோம் அதனால நான் அன்பா எல்லாருக்குமே சொல்றேன் யாருமே எதிர்த்து நான் எதுவுமே பேசவே இல்லை நீங்க யாரும் இங்கே வராதிங்க ஏன் வரீங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் அந்த அர்த்தத்தில் ஒரு ஹார்ட்ல நான் பேசவே இல்லை நாயினுடைய குணத்தை குணத்தை மட்டும்தான் அப்படி தான் நாய் பிஹேவ் பண்ணோம் ஒரு தெருநாய் அப்படிங்கிறது ஒரு பதட்ட நிலையிலேயே எப்பவுமே இருப்பாங்க இந்த விஷயங்கள் எல்லாம் சொன்னேன் நிறைய விஷயங்கள் சொன்னேன் எங்கன்னு வீட்டு நாயை பத்தி சொன்னேன் இதெல்லாம் எதுவுமே அவங்க போடல பொதுமக்கள் யாரும் தயவு செய்து என்னை தப்பாக நினைக்காதீங்க அப்படியே நீங்கள் என்னுடைய பேச்சால் உங்களுக்கு யாருக்காவது காயமடைந்தீர்கள் பாதிக்கப்பட்டவர்கள் உங்களுக்கு அது தப்பாக தோணுச்சுன்னா செய்து என்னை மன்னிச்சிடுங்க நான் அந்த மாதிரியான எந்தவித ஒரு எண்ணத்துலேயுமே நான் இதில் கலந்துக்கல மனிதர்கள் மேலே இருக்க அன்பினாலையும் நாயின் மேல இருக்கக்கூடிய அன்பினாலையும் நம்ம இது ரெண்டுத்துக்குமே ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்ற ஒரு நோக்கத்தான் நான் நிகழ்ச்சிக்கு போனேன் ஆனால் நான் போன எண்ணமும் வேறு அங்கே நடந்தது வேறு அதனால் செய்து நீங்கள் இதை எல்லோரும் புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன் உங்கள் அன்பை என்றும் நடும் படவாகோபி நன்றி லவ் யூ விஜய் டிவியில் நடைபெறும் பிரபல நிகழ்ச்சியான நியானானாவில் திருநாய் பிரச்சினைக்கான விவாதம் நடைபெற்றது இதில் சிறப்பு விருந்தினராக படவா கோபி அவர்கள் திருநாய்களுக்கு ஆதரவாக பேசுவதற்கு கலந்து கொண்டார் சமீபத்தில் கூட இது தொடர்பான வீடியோக்கள் வெளியாகி படவா கோபி மீது படும் வெறுப்பை வரும் விதமாக வீடியோக்கள் வெளியாகி வருகிறது இந்த நிலையில் படவா கோபி அவர்கள் வீடியோ ஒன்றை வெளியிட்டிருப்பது தற்போது இணையத்தில் பெரிதும் கவனம் பெற்று வருகிறது அதில் அவர் டிஆர்பி ரேட்டிங்கை உயர்த்த நியானானா நடத்தப்பட்டது போல் தெரிய வருகிறது மக்களிடையே வன்முறையை தூண்டும் விதமாக உள்ளது எனவும் மேலும் நான் பேசியதை எடிட் செய்து விட்டார்கள் என்ற கருத்தை தெரிவித்துள்ளார் நியா நானாவில் நான் பேசியது தவறாக புரிந்து கொள்ளப்பட்டது என் கருத்தை முழுவதுமாக நிகழ்ச்சியில் தெரிவிக்கவே விடவில்லை என்றும் நடிகரான படவாகோபி அவர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய விஷயம் தற்போது பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது